Madurai Thiruparankundram மலை விவகாரம் தொடர்பாக மதுரை கலெக்டர் சங்கீதாவை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா ஆகியோர் சந்தித்தனர்.
காவல்துறையை விட்டு எங்கள் கட்சிக்காரங்கன்னு சொல்ல விட்டாங்க. உங்களுக்கு தெரியும், தாம்பரம் காவல் நிலைய அதிகாரி கட்சி கொடி கட்டி வந்தால் இந்த லைசன்ஸு, அது வந்து கட்சி திமுக கொடி என்பது லைசன்ஸ் மாதிரி, அது கட்டிட்டா எங்கே வேணாலும் எதை வேணாலும் கடத்திட்டு போகலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த அரசாங்கமே சொல்லுது. காவல்துறையை வச்சு சொல்கிறாங்க, காவல்துறையை சொல்கிறாங்க. ஆக எப்படி ஒரு நிர்வாகம் நடக்குது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்வளவு நேரம் நாங்கள் வாதம் பண்ணோம், நீங்கள்லாம் வெளியே இருந்தீங்க, உள்ளே நடந்த என்ன தெரியும்? அவங்க எங்களை வந்து டிஎன்ப அவங்க ஃபோட்டோகிராஃபரை எடுத்து மனு கொடுக்குற மாதிரி அவங்க போயிட்டு போகணும், நாங்கள் மனு கொடுக்கணுமா, அவங்க ஃபோட்டோ எடுத்து வெளியிடுவாங்களாம். என்னையா நாட்டில் நாங்கள் என்ன சம்மந்தமாக பேச வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட? நாங்கள் டைவர்ஷன் போக விரும்பலை சார். எங்களை பற்றி எங்கள் கட்சியை பற்றி தவறான தகவல் இந்த இன்றைக்கி அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை தவறானது, எங்கள் கட்சி பிரதிநிதி யாரும் கலந்துக்கிறல. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அவர் பேர் போட்டு வந்திருக்கனால, அவர் கையொப்பம் மட்டும் வந்திருக்கனால அவர் மறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீதிமன்றம் செல்வோம். எங்களுடைய அதான் கோரிக்கை.